பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வளையல் எடுத்து முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த வளையலை சென்டர் வளையலாக வச்சு இந்த பக்கம் பாதியும் அந்த பக்கம் பாதியும் தான் கட்ட போகிறேன். நடுவில் என்னென்னா, நடுவில் நான் சும்மா மஞ்சள் கிழங்கு வந்து இது பண்ண போகிறேன். அதனால நடுவில் இப்படி எல்லாரும் ஒரே கோர்வையாக கட்டுவாங்க. நான் வந்து பிரித்து பிரித்து கட்டலான்னு சொல்லிட்டு சென்டர் வளையல் கொஞ்சம் தடிமனான வளையலாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எடுத்துட்டு உள்ளே விட்டு உள்ளே விட்டு வெளியே எடுக்கணும்ப்பா. ஆனால் நெருக்கி நெருக்கி கொண்டு போகணும். அப்போ தான் வளவலன்னு இல்லாமல் வளையல் வந்து ஸ்ட்ராங்காக மாலை நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, ஒன்றுமே இல்லை, பக்கத்தில் நெருக்கி நெருக்கி வச்சுட்டு உள்ளே விட்டு உள்ளே விட்டு வெளியே எடுக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. சூப்பராக உள்ளே விட்டு விட்டு எடுத்தோம்னா அழகாக தான். ஆடிப்பூரத்துக்கு இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போகணும். சரி, பகலில் வந்து வீட்டில் அந்த ஆணி கொஞ்சம் இதுவாக இருந்தது, அதனால எடுத்து சென்டரில் ஒரு ஊக்கு இருந்தது, அதுலேயும் சுற்றிட்டேன். அம்மன் அழகாக ரெடி ஆயிட்டாங்க இன்னைக்கு ஆடிப்பூரத்துக்கு.